Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக சம்மங்கி பூ மாலை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்கோங்க, ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூலோட கடைசி பக்கமாக ஒரு அரை ஜான் அளவுக்கு ஒரு ஜான் அளவுக்கு நூல் விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு முடிச்சு மாதிரி போட்டு அந்த ஹோல்ஸ்குள்ளே இந்த மாதிரி சாமந்தி பூ காம்போ ரோஸ் காம்போ வச்சு இறுக்கமாக முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த இந்த மாதிரி வச்சு கட்டுறது வந்து ஆப்ஷனல் தான், பூ தள்ளி தள்ளி போகாமல் இருக்கிறதுக்கு. அடுத்து சம்மங்கி பூவை இந்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா காம்பு பக்கம் இருக்கிறத விட பூ பக்கம் பூ நல்லா விரிஞ்சிருக்குது இல்லைங்களா, அந்த பக்கமே நல்லா தள்ளி தள்ளி கோர்த்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி ரவுண்டாக ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி கோர்த்துக்காங்க. கோர்க்கும் போதே லைட்டாக அழுத்தி அழுத்தி கோர்த்துக்காங்க. சம்மங்கி பூ வந்து நீர்க்காம்பு பூங்கிறதுனால மடமடன்னு ஓடலாக இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி அழுத்தி கோர்த்திங்கன்னா நல்லா நெருங்கிக்கும். இந்த மாதிரி ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி கோர்த்துக்காங்க, கேப் இல்லாமல். இந்த மாதிரி சம்மங்கி பூ மாலையெல்லாம் கோருக்குறீங்கன்னா மாலை வந்துட்டு வெயிட்டாக இருக்கும். சம்மங்கி பூ மாலை வெயிட்டாக இருக்கும். அதனால் வந்துட்டு நூல் ஸ்ட்ராங்கான நூலாக போட்டுக்கோங்க. ஃபேன்சி ஸ்டோரில் பைண்டிங் நூல்னு கிடைக்கும், அந்த நூல் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோதான். நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலை நகர்த்திக்கலாம் பாருங்கள். ஊசி சின்ன ஊசியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு ரெண்டு லேயராக கோர்த்து கோர்த்து கூட நூலை நகர்த்திக்கலாம். அடுத்தது அதே மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி கோர்த்து கோர்த்து நூலை நகர்த்திக்கோங்க. நம்மளுக்கு மாலை எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு நூல் போட்டுக்கோங்க. முன்னாடி சொன்ன மாதிரி நூல் ஸ்ட்ராங்கான நூலாக போட்டுக்கோங்க. இடையில இடையில வைக்கிறதுக்கு சாமந்தி பூ ரோஸ் எடுத்துக்கிறேன். அது வந்துட்டு உங்களுக்கு எந்த பூ ரோஸ் மட்டும் கிடைச்சாலும் வச்சுக்கலாம், இல்லைன்னா சாமந்தி மட்டும் கிடைச்சாலும் வச்சுக்கலாம். நம்மளுக்கு எந்த பூ ரொம்ப ஈஸியாக கிடைக்குதோ அதை வந்து பார்டருக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கலாம். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கங்க. நூலில் நகர்த்திட்டோம் பாருங்கள், நல்லா நெருக்கமாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. அடுத்து ரோஸ் கோர்த்துக்கலாம் பாருங்கள். பார்டருக்காக ரோஸ் வந்துட்டு நம்ம சம்மங்கி பூ கோர்த்தோம் இல்லைங்களா, அதோட அதோட ரவுண்டு சைஸுக்கு வர மாதிரி கோர்த்துக்காங்க. ரோஸ் குட்டி குட்டியாக இருக்கிறதுனால அஞ்சு ரோஸ் கோர்த்துக்கலாம். அஞ்சு ரோஸ் ரவுண்டாக கேப் இல்லாமல் அந்த மாதிரி கோர்த்துக்காங்க. கோர்த்துட்டு ஒரு ரோஸோட காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊசியில் மேலே பார்த்த மாதிரி கோர்த்துட்டு நூலில் நகர்த்திக்கலாம். அடுத்து சாமந்தி பூ கோர்த்துக்கலாம் பாருங்கள். சாமந்தி பூ நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்குது, அதனால் ஒரு ரவுண்டுக்கு நாலு பூ மட்டும் கோர்த்தமாவே அந்த சா சம்மங்கி பூவோட மாலை ரவுண்டு சைஸுக்கு வந்துடும். அதனால் நாலு பூ மட்டும் கோர்த்துட்டு இந்த மாதிரி ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரியே கோர்த்துக்காங்க. கோர்த்துட்டு ஒரு சாமந்தி பூவோட காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே பார்த்த மாதிரி கோர்த்துக்கலாம். மறுபடியும் ரோஸ் எப்படி கோர்த்தமோ அதே மாதிரி ஒரு ரவுண்ட் ரோஸ் கோர்த்துக்கலாம் பாருங்கள். அவ்வளோதான், கோர்த்தாச்சு பார்டரு. இடையில மறிக்குழுந்தோ மருவோ பன்னீர் இலையோ இந்த மாதிரி நம்மளுக்கு ஏதாவது சாமிக்கு உகந்த இலைகள் கிடைச்சா கூட நம்ம கோர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். மறுபடியும் நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு சம்மங்கி பூவே கோர்த்துக்கலாம். இடையில இன்னொரு பார்டர் கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு பார்டரோட கூட இந்த மாதிரி நான் ரெடி பண்ணுற மாதிரி கூட நிறுத்திக்கலாம். கொஞ்சம் நீளத்துக்கு மறுபடியும் சம்மங்கி பூவே கோர்த்துக்கலாம் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நகர்த்திக்கங்க. அவ்வளோதான் பாருங்கள், கோர்த்தாச்சு. நம்மளுக்கு மாலை எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். கோர்த்துட்டு கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு மாலையோட குஞ்சம் ரெடி பண்ணுறதுக்காக அதே ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கலாம். நூல் வந்து கொஞ்சம் கம்மியான நீளத்துக்கே போட்டுக்கோங்க. நம்ம மாலைக்காக முடிச்சு போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு முடிச்சு மாதிரி போட்டு ஃபுல்லாக போட வேண்டாம், லைட்டாக ஹோல்ஸ் விட்டுருங்க. அந்த ஹோல்ஸ்குள்ளே ரோஜா பூ காம்பு அந்த மாதிரி வச்சு நல்லா இறுக்கமாக ரெண்டு முடிச்சு போட்டுருங்க. முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் ரோஜா பூ காம்பெல்லாம் அந்த மாதிரி நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நம்ம கோர்க்கிறது வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும், நகர்ந்து போகாமல். அதுக்காக தான் ஒரு ரோஸோட காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊசியில் கீழே பார்த்த மாதிரி கோர்த்துக்கோங்க. அடுத்து ரவுண்டுக்கு ஒரு ரவுண்டுக்கு அஞ்சு ரோஸ் இந்த மாதிரி கோர்த்துக்கலாம். அஞ்சு ரோஸ் ஆறு ரோஸ் கூட கோர்த்துக்கோங்க. ரோஸ் சின்ன சின்னதாக இருந்ததுன்னா முடிஞ்ச அளவு கொஞ்சம் பெரிய ரவுண்டாகவே கொண்டு வாங்க. கோர்த்துட்டு இந்த மாதிரி நூலில் நகர்த்திக்கலாம். மறுபடியும் சாமந்தி பூ கோர்த்துக்கலாம் பாருங்கள். சாமந்தி பூ அதே மாதிரி ஒரு அஞ்சு பூ ஆறு பூ வர மாதிரி நல்லா பெரிய ரவுண்டாக கோர்த்துக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். நான் வந்து அஞ்சு பூ வர மாதிரி கொஞ்சம் பெரிய ரவுண்டாக கோர்த்துட்டேன். ஒரு சாமந்தி பூவோட காம்பை கட் பண்ணிவிட்டு மேலே பார்த்த மாதிரி கோர்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், கோர்த்தாச்சு. மறுபடியும் ரோஸே கோர்த்துக்கலாம். ரோஸ் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி நல்லா அஞ்சு பூ ஆறு பூ வர மாதிரி பெரிய ரவுண்டாக கோர்த்துக்கோங்க. காம்பு கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சு கோர்த்திங்கன்னா பெரிய ரவுண்டாகவே கிடைக்கும். இந்த மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். மறுபடியும் நல்லா பெரிய பெரிய சாமந்தி பூவாக இருக்கிறதுல மூணு சாமந்தி பூ வந்து காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்றா மேலே பார்த்த மாதிரி கோர்த்துக்கோங்க. கோர்த்து நூலில் நகர்த்திக்கிட்டோம். அவ்வளோதான், நீட்டாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மாலையை முடிச்சு போட்டுக்கலாம் பாருங்கள். எப்பயுமே நம்ம மாலையை முடிச்சு போடும்போது இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சுக்கிட்டு முடிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம மாலையில் வந்துட்டு முடிச்சு போடும்போது கேப்பு விழுகாது. நல்லா ரெண்டு முடிச்சு மூணு முடிச்சு இறுக்கமாக போட்டுக்கோங்க. அந்த நூலை கட் பண்ண வேண்டாம். அதே நூல்லையே மாலையோட குஞ்சத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நூல் சம்மங்கி பூ மாலை வந்து வெயிட்டாக இருக்கும். அதனால் நூல் நல்லா ஸ்ட்ராங்கான நூலாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள். அதே நூல்லையே நம்ம மாலையோட குஞ்சத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். நல்லா இறுக்கமாக கேப் இல்லாமல் மூணு முடிச்சு நாலு முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கிட்டே எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், மாலையோட குஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து மாலையோட கழுத்து பக்கமாக முடிச்சு போட்டுக்கலாம் பாருங்கள். மாலையோட கழுத்து பக்கமாக முடிச்சு போகிறது வந்து அவுக்குற மாதிரி இந்த மாதிரி சாதாரண முடிச்சே போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம சாமி சிலைக்கு சாமி படங்களுக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக சம்மங்கி பூ மாலை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.